tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி, இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025 மகாளய அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுக்க நல்ல நேரம், படையல் போட நல்ல நேரம் குறித்த முழு தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். 2025 மகாளய அமாவாசை வரும் நாள் மற்றும் தேதி 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய தினம் தர்ப்பணம் செய்யும் நல்ல நேரம் காலை 6 மணியிலிருந்து 12 மணி வரை. படையல் போடும் நல்ல நேரம் காலை 11 மணியிலிருந்து 11:50 மணி வரை. அடுத்து 1:35 மணியிலிருந்து 2 மணி வரை படையல் போட நல்ல நேரம் ஆகும். 21/9/2025 அன்று ராகு காலம் 4:30 6, யமகண்டம் 12லிருந்து 1:30. நன்றி, வணக்கம்.